சுவாதி நட்சத்திரக்கா நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் இது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குருவின் காலமாக உள்ளதால் இந்த குருவானது ஏழாம் இடத்தில் இருப்பதனால் இதில் வந்து விரும்பிய வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் தெய்வ பலத்தினால் நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்கும். அதிகபட்சமாக இதில் வந்து தாய் தந்தை இல்லாமல் திருமணம் நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இதனால் இந்த காலகட்டத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. இதில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வழிபாட்டில் அதிகமான அருள் கிடைக்கும். வெளியூர் சென்றால் கூட வருமானங்கள் பெருகும். இதில் வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இவருக்கு பெருமை, கௌரவம் போன்றவை கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் அதிகமானதாக ஞானம் பெறுவதற்கான ஜபம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள் சேர்க்கைகள் அனைத்தும் கிடைக்கும். அதனால் இவர்களுக்கு இது நன்மையான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையிலும் கவனமாக இருப்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று வெற்றி கிடைக்கும். இதில் இருபத்தி ஒரு நாள் என்பதனால் பித்த நோய் சம்பந்தப்பட்டது வரலாம், அல்லது கொஞ்சம் பொருளாதாரத்தில் பின்னடைவுகள் ஏற்படலாம். எந்த விளைவுகள் ஏற்பட்டாலும் இதில் நன்மைகள் மட்டுமே அதிகமாக மேலோங்கி நிற்கும். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை புதனுடைய காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். ஏனெனில் இது நீசபங்கம் பெற்று திடீர் யோகம் உள்ள இடத்தில் இந்த கிரக நிலைகள் உள்ளதால் அனைத்துமே வெற்றி பெற்று ஜெயமாகும். முன்னோர் வழியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இதில் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளி சண்டைகள் எவ்வளவு இருந்தாலும் பங்காளிகள் ஒத்துப்போய் அவை ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் வழியினால் யோகங்கள் உண்டு. ஆனால் தொழில் லாபங்கள் உண்டு. அச்சுத்துறையில் உள்ளவர்கள், எழுத்துத்துறையில், ஜோதிடம் போன்றவைகளில் உள்ளவர்கள் அனைவருக்கும், ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். பூமி வரவு வாய்ப்புகள் உண்டு. பூமி வரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதேபோன்று இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுக்கிரனுடைய காலமாக இருப்பதால் இந்த சுக்கிரனுடைய காலத்தில் வரன் அமையாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். பெண் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கோ அல்லது மாப்பிள்ளை தேடுபவர்களுக்கோ குழந்தைகளுக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய காலகட்டமாகும். இதில் எந்த வழிபாடுகளும் இல்லாமல் திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். லக்னாதிபதி உச்சம் பெற்று நிற்பதனால் எந்த காரியத்திலும் ஜெயம் கிடைக்கும். பூமி வாங்கும் யோகம் உண்டு. வீடு அமையும். பெண்களினால் உதவிகள் கிடைக்கும். மாற்று இனத்த பெண்களினால் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று திரவிய லாபம் உண்டு, பூமி லாபம் உண்டு. அரசருடைய உதவிகள் ஏற்பட்டு, அதாவது அரசு அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள் போன்றவர்களுக்கு நட்புகள் ஏற்பட்டு அதில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சகல மனிதர்களுடைய பிரியம் ஏற்படும். அதனால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று சுபகாரியங்கள் அதிகமான ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த முப்பத்தி ஆறு நாட்கள் சனியின் காலமாக வருவதால் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றுள்ளதால் பூர்வீக சொத்தில் உள்ள வில்லங்கங்கள் அனைத்தும் நீங்கி அவரவர்களுக்குரிய பாகங்கள் கிடைக்கும். அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டமானது நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும், சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதனால் இதில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தி ஜாஸ்தியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சந்திரனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டமானது திருமணம் நடைபெறும், புத்திர பேறு ஏற்படும், பெண்களின் உதவிகள் கிடைக்கும், போர் போடுபவர்களுக்கு தண்ணீர் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்கும், பெண்களினால் உதவிகள் கிடைக்கும், உணவு தானிய உற்பத்திகள் அதிகமாக இருக்கும், உணவு தானிய விற்பனையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும், பெண்கள் விரும்பி வாங்கக்கூடிய பொருட்கள் விற்பவர்களுக்கும் அதிகமான லாபங்கள் கிடைக்கும், உணவு பொ பொருள்களினால் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது கருதப்படுகிறது. ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை ராகுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டமானது நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இந்த ராகுவின் காலமானது ஆறாம் இடத்தில் இருப்பதனால் எதிரிகளை ஜெயித்து மாந்திரிக கோளாறுகள் இல்லாமல் எதிரிகள் அனைவரும் தனக்கு அடிமையாகுமாறு செய்யக்கூடிய திரைப்பட திறன் படைத்தவர்களாவார்கள். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் அனைத்தையும் ஜெயித்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பொழுது எந்தெந்த வகையில் இடைஞ்சல் செய்தார்களோ அவர்களும் நம்மளுக்கு அடிபணிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது.
இதே போன்று இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள சூரியனுடைய காலகட்டத்தில் அரசு வழியில் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். என்ன பாதிப்புகள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். எந்தெந்த வகையில் தடைகள் ஏற்பட்டு இருந்தாலும் அனைத்தும் இந்த க இந்த காலகட்டத்தில் ஜெயம் பெற்று அனைத்தும் வெற்றியாகி காரியங்கள் நன்மையில் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் பொன்போல் வளர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பது திண்ணமாகும்.